குற்றால அருவியில குளிச்சதுக்காக உன்னைய போலீஸ் கைது பண்ணிட்டு போனாங்கடா. ஆமாடா, அந்த வயித்தெரிச்சலேண்டா கேக்குறேன். என்னடா குற்றால அருவியில குளி இல்ல, குற்றால அருவியில கோமணத்தை கட்டி குளிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்க வந்து சொன்னாங்க உங்கெல்லாம் கோமணத்தை கட்டி குளிக்க கூடாண்டாங்க. சரின்ட்டு கழட்டிட்டே அப்படின்னு இருக்கா. நீங்க யார்ட்டாவது பரீட்சை எப்படா எழுதியிருக்க அப்படின்றாரு. தெரிஞ்ச வரைக்கும் எழுதியிருக்கேன். பரவாயில்ல. எப்படி எதிர்த்தாப்புல உட்காந்தல்ல, அவன் பேப்பர்ல எனக்கு எவ்வளவு தெரிஞ்சு அது வரைக்கும் எழுதியிருக்கேன். கொஞ்சம் காட்ட மறந்துட்டேன், சில போயிடுச்சு அப்படின்னு. சரி, எப்படி எழுதுனேன்? பேனாவில தான் எழுதினேன். அது தெரியாம உங்களுக்கு எத்தனை மார்க்கடா வரும்? டீச்சர் போடுற மார்க் தான் வரும். இதுல உங்களுக்கு என்ன கன்ஃபியூஸ் அப்படின்னு? ஏன்னா
கொஞ்சம் வயசாகிட்டே போகுது, நரைச்ச முடி அங்கங்க வருது.
சரி,
நானும் ஷாம்பு போட்டு பார்த்தேன், சீயக்காய் போட்டு பார்த்தேன், செம்பருத்தி போட்டு பார்த்தேன், அப்பதான் நர தெரியுது,
தொப்பி போட்டு பாருங்க, தெரியாது எதுவுமே. எதுக்கு இவ்வளவு சிரமம்? ஈஸியானதே
எதுவுமே தெரியாது.
கடைக்கு வேமா போனேன். கடைக்காரர் நாளைக்கு தமிழ் படிச்ச நோட்ஸ் கொடுங்க அப்படின்னா கோனாரா அப்படின்றார். இல்ல நாங்க செட்டியார் அப்படின்னு இருக்கான். எனக்கு பேசிக் இதே தெரியுங்களா எப்படி? என்ன சார் எனக்கு 17 மார்க் போட்டிருக்கீங்களே, அது 100க்கு போட்டிருக்கீங்களா இல்ல 50க்கு போட்டிருக்கீங்களா? 100க்கும் போடல 50க்கும் போடல, உன் மேல உள்ள பரிதாபத்துக்கு போட்டிருக்கேன். போ, பொழைச்சிட்டு போடா, பொழைச்சிட்டு போ. சின்ன பையன் பக்கத்துல வந்தான், காலை சுரண்டி, அங்கிள் நீங்க எங்க அப்பா மாதிரியே பேசுறீங்க, எனக்கு ஒரே சந்தோஷம். உங்க அப்பா நல்லா ஜோக்கா பேசுவாரா அப்படின்னு. உங்களை மாதிரி தான் உளறிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு அவன் வீட்டுக்கு போயிட்டேன். கூப்பிட்டேன், வீட்டுல பழைய செருப்பு எடுத்திருந்தா கூட அடிச்சுட்டு போடா, இப்படியாடா கேவலப்படுத்துவோம். அதுக்கு.